வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமி மீது மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அதிமுக பலமிழந்த கட்சியாக, செல்வாக்கு குறைந்த கட்சியாக மாறிக்கிட்டே இருக்குது. இதனால் தொண்டர்களும் பொதுமக்களும் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க கழகத்தின் மீது. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இது மாதிரி தோல்விகளை சந்தித்திருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைப்பாடு தான் தற்போது மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் ஆழமாக பதிந்த ஒரு சோகமான செய்தியாக இருக்கிறது. அதிமுக ஒன்றிணையணுமா இல்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இருக்கணுமா? 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதா? பல இடங்களில் டெபாசிட் இழக்க வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். புறக்கணிக்கப்பட்ட தலைமை இருக்கிற வரைக்கும், யார் புறக்கணிக்கப்பட்ட தலைமை? எடப்பாடி பழனிசாமியை மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைமை இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறவே முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நான் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெற போகிற பாரு, அதற்கான வியூகங்களை வகுத்துட்டு இருக்கிறேன், நான் விடமாட்டேன், அம்மாவின் ஆசையும் இந்த கட்சி மாபெரும் இயக்கத்தை எப்படி கட்டி காக்கணும், அம்மாவினுடைய நல்ல ஆட்சியை மீண்டும் நம்ம கொடுக்கறதுக்கு பல்வேறு வகையில் நாங்கள் வழி செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அரசியல் வியூகங்களை மேற்கொள்கிறாரு அப்படின்னு அவர் சைட்லேருந்து சொல்கிறார். மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொடுக்கணும்னா எல்லோரும் ஒருங்கிணையணும். அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக உருவானா மட்டும்தான் மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைந்திருக்கக்கூடிய செல்வாக்கு மீண்டும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் திரளணும். மீண்டும் அம்மாவின் ஆட்சியை வந்து நல்லாட்சியை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ஓரணியில் திரண்டால் மட்டும்தான் நாம் அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும், வெற்றியை பெற முடியும். 2026 மக்கள் நமக்கு நல்ல தீர்ப்பு வழங்குவாங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்கிற அந்த கருத்து எந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதிமுகவை ஒன்றிணைக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வெளியேற்றியவர்கள் வெளியேற்றியபடியே இருங்க, உங்களுக்கு இங்கே வேலையே கிடையாது, அதிமுகவில் உங்களை யாரும் வரவேற்கலை, யாரும் உங்களை கூப்பிடல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறம் தள்ளியே ஒதுக்கியே வச்சு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அவருடைய அரசியல் வியூகங்களை வகுக்கிறார். இது அதிமுகவுக்கு பலமா பலவீனமா அப்படின்னு பார்த்தா இது பலவீனம்தான் அப்படின்னு பொதுமக்கள் ரொம்ப மனக்குமுறல்களாக இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அதிமுக ஒன்றிணையாத வரைக்கும் இது மற்ற கட்சிகளுக்கு எதிர்கட்சிகளுக்கு வந்து இது வந்து அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். அதிமுக பிளவுபட்டே இருப்பதற்கு இது ஏதாவது ஒரு சதியா இல்லை சூழ்ச்சியா, இவர்களை பிரித்தே வைத்து ஆள்வது யார், பிரித்தே இருக்கணும்னு நினைக்கிற அந்த சூழ்ச்சி யார் செய்கிறதுங்கிற மிகப்பெரிய கேள்வி அதிமுகனுடைய தொண்டர்கள் அவருடைய மனதில் ஆழமாக எழக்கூடிய ஒரு கேள்வி. ஆனால் பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க, எப்பா உங்களுடைய கடையை ரெண்டு கடையாக இழுத்து மூடி ஒரு கடையாக ஆக்குங்கப்பா, நீங்கள் ஒரு கடையாக இருந்தால் தான் உங்கள் கடையில் வந்து நான் பொருள் வாங்க முடியும், அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுக்க முடியும்னு மக்கள் சைட்லேருந்து ஒரு வரக்கூடிய ரிப்ளை. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதிமுகவை சரிவு நிலைக்கே கொண்டு போகிறாரு, அதிமுகனுடைய செல்வாக்கை தொடர்ந்து குறைத்து கொண்டே இருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் கட்சியை தொடங்கி அந்த மாபெரும் இயக்கத்தை எப்படி வெற்றி பாதைக்கு கொண்டு சென்றார், அந்த வெற்றி பாதையை கொண்டு சென்ற அந்த பணியை மீண்டும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி பாதையிலையும் வெற்றி பாதையிலையும் கொண்டு போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தை இப்படி எடப்பாடி பழனிசாமி பிளவுபடுத்திக்கிட்டே இருக்கிறாரு, தோல்வி முகத்தை கண்டுக்கிட்டே இருக்கிறாரு, இது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் சார்பாக வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நாம மட்டும்தான் பொதுச் செயலாளராக இருக்கணும், நம்ம தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். அதனால தான் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவும் உள்ள சேர்க்கலை. இப்படி இருக்கிற சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் மட்டும் தனியாக நின்று வேறு ஒரு சில கட்சிகளை கூட்டணி வைத்து நின்றால் கூட அதிமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. அதனால தான் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாருன்னா, அம்மாவின் தொண்டர்கள், அம்மாவின் ஆசி பெற்ற தொண்டர்கள் ஓரணியில் நம்ம இணையணும், அப்படி இணைந்தால் நமக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும், ஒருங்கிணைந்த அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். அப்போ அம்மாவின் தொண்டர்கள் அப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம் இல்லையா? அப்போ அம்மாவின் தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பக்கமும் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சைட்லையும் சரி, ஓ பன்னீர்செல்வம் சைட்லையும் சரி, சசிகலா அவர்கள் சைட்லையும் சரி, இப்படி தொண்டர்கள் பிரிந்து இருக்கிறார்கள். இவங்க பக்கம் ஒரு குரூப்பு, ஒரு முக்கோண வடிவில் மூன்று பக்கமாக தொண்டர்கள் சிதறி இருக்கிறதுனால அந்த ஒருமித்த ஒரு பலமாக இருந்த கட்சியை உடைத்து அந்த உடைத்த இருக்கக்கூடிய அந்த சக்தியை வந்து ஒரு மூன்று பாகங்களை பிரிந்திருக்கிறதுனால அந்த செல்வாக்கு வந்து பலம் வந்து குறைந்திருக்கிற சூழலை நம்மளால் உணர முடிகிறது, பார்க்க முடிகிறது. அதனால தான் தொண்டர்கள் நிர்வாகிகள் கூட அதிமுக ஒருங்கிணைக்கணும். அதனால தான் வந்து எஸ்பி வேலுமணி சார்பாகவும் செங்கோட்டையன் சார்பாகவும் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற எஸ்பி ஓ பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள்ளே சேர்க்கணும், சசிகலாவை கட்சிக்குள்ளே சேர்க்கணும்னு அவர் ஒரு அணியை திரட்டி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. ஆனால் அந்த ஆலோசனை எடப்பாடி பழனிசாமி காதிலே போட்டுக்கல. இது எடப்பாடி பின்னடைவு அதிமுகவை தான், நம்மளுடைய மாபெரும் இயக்கத்துக்கு தான், அம்மாவின் ஆசி பெற்றவங்க, அம்மாவின் நல்லாசியை கொடுத்தவங்க, அந்த வழியில் வந்த தொண்டர்களாகிய நிர்வாகிகளாகிய நமக்கு மக்கள் சரியான நேரத்தில் தோல்வியும் வெற்றியும் தந்துக்கிட்டே இருக்கிறாங்களே, இது எந்த நிலையில் நம்ம இருக்கிறோம், இன்றைக்கி அதிமுக எப்படி சரிவு நிலை போய்கிட்டு இருக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சமாவது யோசிக்கிறாரா அப்படின்னு மக்கள் கடுமையான வார்த்தைகளில் சாடுறாங்க. ஏன்பா நீங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைக்காத வரைக்கும் உங்களுக்கு வெற்றியே கிடையாதுப்பா.
உங்களுக்கு நாங்கள் ஓட்டே போட மாட்டோம், நான் யாருக்கு ஓட்டு போடுறது? ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடுறதா, இல்லை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுறதா, யாருக்கு இப்போ ஓட்டு போடுறது? உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடல உடுப்பா, நாங்கள் மாற்று கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கிறோங்கிற மன உளைச்சல் மன குமுறலில் தான் இப்போ தொண்டர்கள் இருக்கிறாங்க. 2 கோடி தொண்டர்கள் அதிமுகவுக்கு இருக்கிறாங்க. உண்மையாகவே 2 கோடி தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து சந்தேகம் வந்து வருது. ஒரு ரொம்ப அதாவது நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவங்களுடைய எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள்னா அதிமுகவுக்கு நேரடியாக வேறு வழியே இல்லைப்பா, நம்ம சார்ந்திருக்கிறவங்களை தான் நம்ம ஓட்டு போடணும். அவங்கவுங்க சார்பாக இப்போ எடப்பாடி பழனிசாமி சார்பாக இருக்கிறவங்க அவங்க பக்கம் ஓட்டு போடுவாங்க, இவங்க பக்கம் மாறி மாறி ஓட்டு போடுவாங்க. மீதி இருக்கக்கூட பொது நலத்தில் இருக்கக்கூடிய பொது உடைமையில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக மாற்று கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டாலும் இவங்க ஜெயிக்க போகிறது இல்லை, ஏன் நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு அதிருப்தியில் இன்னைக்கு பொதுமக்கள் யோசிக்கிற அளவில் இன்னைக்கு சரிவு நிலையை மக்கள் அவநம்பிக்கைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய நிலையை மாற்றி அமைக்கணும். இரட்டை தலைமை மீண்டும் வந்தால்தான் பலமான அதிமுக உருவாக்க முடியும், அப்போதான் வெற்றி பெற முடியும்னு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய மூத்த தலைவர்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இரட்டை தலைமை ஏற்பதற்கு எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பே இல்லை அப்படின்றார். அப்படி இரட்டை தலைமைக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருந்து அவர் தலைமை கீழே இருக்கின்ற பொழுது மக்கள் அதை ஏற்றுக்கவே இல்லையே. உங்க கூட இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர் கூட இருக்கக்கூடிய சுற்றி இருக்கிறவர்கள் மட்டும்தான் அவரை ஏற்றுக்கிறாங்க. உண்மையான தொண்டர்களும் பொதுமக்களும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இரட்டை தலைமையின் கீழ் வருகின்ற போது இரட்டை தலைமைனா என்ன? ஒருங்கிணைந்த அதிமுக. ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் இருந்தாங்க. அப்படி இணைந்து செயல்பட்டால் இரட்டை தலைமை வந்தால் மக்கள் வந்து நம்ம சரி ஓகே அதிமுக ஒன்றுபட்டுட்டாங்க, சேர்ந்துட்டாங்க, எல்லா தலைவர்களும் ஒன்றாயிட்டாங்க, நம்ம அதிமுக தான் ஓட்டு போடணும்னு ஒரு ட்ராக்ல ஒரு நிலையில் தொண்டர்களும் பொதுமக்களும் வருவாங்க. அப்போ வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வியூகங்கள் தொடர்ந்து சரிவு நிலைக்கே போய்கிட்டு இருக்குதுங்கிறதான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அம்மாவின் ஆசி பெற்ற அவர்கள் வழி வந்த தொண்டர்கள் ஒருங்கிணைவார்களா? அதிமுக மீண்டும் ஒன்றுபட்ட தலைமையை உருவாக்குவார்களா? மீண்டும் இரட்டை தலைமையின் கீழ் செயல்படுவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.